குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ திமுக கூட்டணியில் நம்ம பார்த்தோம்னா சார், இப்போ நம்மளுடைய மின்னம்பலத்துக்கே வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி மாணிக்கம் தாக்கூர் அவர்களாக இருக்கட்டும், அல்லது காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு selvaperunthagai அவர்களாக இருக்கட்டும் கொடுத்த நேர்காணலில் வந்து இந்த கூட்டணியில வந்து அதாவது ஆட்சியில பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுறாங்க. குறிப்பா அவங்க selvaperunthagai அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, 2006 மாதிரி 2026 ஒருவேளை மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்தது அப்படின்னா அப்போ எடுத்த முடிவு இப்பவும் இருக்காது, எல்லாருக்குமே வந்து அந்த பதவியை வந்து அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்றத வந்து ஒரு மெசேஜா வந்து அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. இப்போ காங்கிரசினுடைய தற்பொழுதைய சூழல் வந்து அவங்க எந்த நோக்கி போறாங்கன்னு நினைக்கிறீங்க சார் தமிழ்நாட்டில்?
இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் சார் திமுகவோட கடந்த 3 16லேருந்து அவங்க இருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அவங்க வந்து பார்லிமெண்ட் தேர்தல்கள் நல்ல பெனிஃபிட்ஸ் ஆகியிருக்காங்க. 9 பார்லிமெண்ட் மெம்பர் வச்சுருக்காங்க. அசம்பிளிலையும் 18-19 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து திமுக கூட்டணி ஆல் இண்டியா லெவலில் இந்தியா கூட்டணியாக மோடி எதிர்க்கிறதுல கட்டமைக்கப்பட்ட ஒரு கூட்டணியாக இருக்குது. தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட அந்த மோடி எதிர்ப்புன்றது தமிழ்நாட்டில் பாஜக கால் பதிக்கக்கூடாதுன்ற அந்த ஆங்கிளில் தான் அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக. அதில் தான் அவங்க எல்லாருமே ஒன்றுபட்டிருக்காங்க. ஸோ பாஜகவை எதிர்க்கிறதுக்கு திமுக அணி தான் வலிமையான அணின்னு காங்கிரஸ் இதுவரையும் அதில் பயணப்பட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்றது இப்போ எல்லா மட்டத்திலையும் இந்த குரல் ஒலிக்கிறத நம்ம பார்க்குறோம். எல்லா கட்சிகளுக்கும் அதிகாரத்தில் பங்கு வேணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. என்னென்னா, தேர்தல் போது சேர்ந்து உழைச்சிட்டு ஒரு கட்சி மட்டும் தனியாக ஆட்சி அமைச்சிட்டு அந்த கட்சியோட நல்லது கெட்டது எல்லாமே இந்த கூட்டணி கட்சிகளுக்கு வருது. அந்த கட்சி அந்த ஆட்சிக்குள்ள கெட்ட பேரெல்லாம் அந்த கட்சிக்கு வருது. நீங்கள்லாம் பொம்மை மாதிரி உட்காந்துருக்கீங்க அப்படின்னு விசிகே பார்த்து குற்றம் சாட்டுறாங்கல்ல ஏடிஎம்கேலாம், நீங்கள் கூட்டணி கட்சியாக இருந்துட்டு வாய முடியுன்னு அடிமையாக இருக்கீங்க திமுகவுக்கு அப்படின்லாம்ன்றாங்கல்ல. அப்போ அந்த மாதிரி பேர் நம்ம எதுக்கு வாங்கணும்? அதிகாரத்துலேயும் பங்கு பெறலை, நம்ம ஏன் அந்த பேர் வாங்கணும்? அப்போ நம்ம அதிகாரத்தில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதிகாரத்தில் இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா திமுக கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சி அது திமுகவோ அதிமுகவோ அதிகாரத்தில் பங்கு கொடுக்கறதுல விருப்பம் இல்லாத இருக்காங்க ஆக்சுவலாக. ஒரு அஃபிஷியலாக அந்த மாதிரி கமிட்மெண்ட்டு அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி சூழலில் கூட்டணி ஆட்சி அமையிறதுன்றது எப்படி நம்ம டிசைட் பண்ண முடியும்னா, இப்போது இடப்பங்கீடு மூலமாக டிசைட் பார்த்துக்கலாம். ஒரு ஐடியா, சப்போஸ் ஒரு 150 இடத்துல திமுக போட்டி போடுது வச்சுக்கோங்க, அது ஒரு 117 இடத்துல வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சப்போஸ் அதுவே 120 இடத்துலலாம் போட்டி போடுது, மற்ற கூட்டணி கட்சிகளெல்லாம் பிரித்து கொடுத்துட்றாங்க இல்லை அப்படின்லாம் வருது வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன நினைக்கலாம், அவங்க மெஜாரிட்டி வரதுக்கான வாய்ப்பு இல்லை, இது கூட்டணியை நோக்கி தான் போகுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் திமுக போன்ற கட்சிகள், அதிமுக கட்சி உட்பட அவங்க குறைஞ்சபட்சம் 150 160 இடங்களில் போட்டி போடாத, அதுவும் உதயசூரியன் சிம்பல் சில கட்சிகள் கொடுத்து ஒரு 180 வரையும் கூட போட்டி போடுவாங்க, சொல்ல முடியாது. அது மாதிரிலாம் போடுவாங்க. போட்டி போட்டு 117 ரீச் பண்ணுற மாதிரியான அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடோடு தான் அவங்க தேர்தலில் நிற்பாங்க. ஸோ அதெல்லாம் நின்று கூட அவங்க மெஜாரிட்டி வரலைன்னா அதுக்கப்புறம் கூட்டணி கட்சிகள் தான் வேணும்னா அப்போ நீங்கள் அதிகாரத்தில் பங்கு இப்போ முந்தி மாதிரி 2006 மாதிரி இப்போ யாரும் போகிறதுக்கு ரெடியாக இல்லை, பங்கு கொடுத்தே தீரணும். ஆனால் அதில் வெளியிலேருந்து ஆதரிக்கிறதுலாம் நடக்காது.
அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அப்போ 2020.
ஏன்னா இன்றைக்கி வந்து மக்கள் பார்க்குறாங்க, திமுகவோட நீங்கள் கூட்டணியில் இருக்கும்போது என்ன பிரச்சனை வருதுன்னா அவங்களுடைய நல்லது கெட்டது, நல்லது செஞ்சால் ஓகே, சில விஷயங்கள் விமர்சனங்கள் நிறையா இருக்குது. இப்போ நேற்று ராத்திரி கோயம்புத்தூரில் ஒரு பொண்ணு கற்பழிச்சிட்டாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு பெரிய குரல் எழும்புது. இப்போ திமுக கூட்டணி கட்சிகள் அதை பற்றி அதை பேச முடியுமா? ஒன்றுமே பேச முடியாது. அப்போ அவங்க சைலண்டாக இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க, அடிமையாக இருக்கீங்கன்னா அப்போ அந்த கெட்ட பேரை அவங்க ஏற்றுக்கிறாங்கல்ல. அப்போ நாங்கள் எதுக்கு சும்மா கெட்ட பேரை ஏற்றுக்கணும்? எங்களுக்கு அதிகாரத்தில் பதவி பொறுப்பு கொடுங்க, பங்களிப்பு கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு வர நல்லது கெட்டது எல்லா பேரையும் நாங்கள் ஏற்றுட்டு நாங்கள் டிஃபெண்ட் பண்ணுறோம். இப்போ நாங்கள் அதிகாரத்தில் பங்கு இல்லாதையே நாங்கள் இதை பற்றின கருத்தே சொல்ல முடியாது. நாங்கள் மிஞ்சி போனால் என்ன சொல்ல முடியும்? இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். நீங்கள் போராட்டம் நடத்துவீங்களா? இன்றைக்கி கோயம்புத்தூரில் அதிமுக போராட்டம் நடத்துது, நீங்கள் நடத்துவீங்களா? அதிமுக திமுக கூட்டணி கட்சிகள் நடத்துமா? அதனால் இனிமே வந்து கூட்டணி தலைமை தாங்குகிற கட்சிகள் அதிகாரத்தில் நின்று மெஜாரிட்டி பெற்றால் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் அதிகாரத்தில் நின்றும் கூட மெஜாரிட்டி வரல, இல்லை அதிக இடங்கள் நிற்க முடியல, தேர்தலுக்கு முன்னாடியே தெரிஞ்சு இவங்க மெஜாரிட்டி வாங்க மாட்டாங்கன்ற போது இவங்க ஆட்சியில் பங்கு என்ற விஷயத்தை தவிர்க்க முடியாது, கட்டாயம் கொடுத்தே தீர வேண்டிய அவசியம் இன்னைக்கு சூழலில் இருக்குது. ஆக்சுவலாக அன்றைக்கி பெரிய தலைவரெல்லாம் இருந்தாங்க, கருணாநிதி, சோனியா காந்தியெல்லாம் பேசிட்டு அங்கே மத்தியிலையும் அவங்க ஆட்சியில் இருந்ததுனால, மத்தியிலையும் ஆதரிச்சிருந்ததுனால திமுக இங்கே ரொம்ப வந்து அவங்க காங்கிரஸ் ஒன்றும் கண்டுக்கல. இன்றைக்கி நிலைமை அப்படி இல்லை. கட்சிக்காரங்களுக்கும் ஒரு பதவி ஆசை அல்லது வெறின்னு கூட சொல்லலாம் இருக்குது. அதே மாதிரி கட்சிகளுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் தாங்கள் தேவையில்லாமல் இந்த அரசாங்கத்துக்கு வர கெட்ட பேரையும் சுமந்துக்கிற கட்டாயம் இருக்க அடிமை அப்படின்ற விமர்சனங்களை வாங்க வேண்டியிருக்கு. நம்ம ஆட்சியில் பங்கு பெறலாம், பங்கு பெற்றுட்டு நல்லது கெட்டதை அனுபவிக்கலான்ற எண்ணமும் இருக்குது. அதனால் மெஜாரிட்டி இடங்களில் வெற்றி பெற்றால் திமுக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மெஜாரிட்டி இடங்களில் வெற்றி பெறலை அப்படின்ற போது தான் பிரச்சனை வரும்.
ஆனால் இப்போ பாஜக வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயம் அது வந்து ரொம்ப பெரிய விவாதமாக போயிட்டு இருந்துச்சு.
ஸோ
இப்போ பாஜக அந்த கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்றதுக்கும் காங்கிரஸ் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்றதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா சார்? ரெண்டு பேரும் ரெண்டு பக்கமாக கேட்கறது.
இல்லை, அதுக்கு தான் ஏடிஎம்கே சொல்கிறாங்களே இது அதிமுக ஆட்சின்ட்டு, அவங்க ஒத்துக்கவே இல்லையே. என்டிஏ ஆட்சின்னு அவங்க சொல்கிறாங்க பாஜக.
அந்த கிளைமை சொல்றேன் சார். பாஜக ஒரு விஷயத்த வந்து நோக்கி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, காங்கிரஸும் ஒரு விஷயத்தை நோக்கி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
இல்லை, பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து மகாராஷ்டிராவில் என்டிஏ ஆட்சி தான் அமைக்கிறாங்க. ஸோ பல மாநிலங்களில் அப்படி தான் என்டிஏ ஆட்சினா அவங்க என்டிஏ ஆட்சின்றது அவங்களும் பங்கு பெறுற ஒரு என்டிஏ ஆட்சி. இப்போது ஆந்திராவில் இருக்குது பாருங்கள், ஆனால் அது என்டிஏ ஆட்சி இவங்க சொல்லுவாங்க.
ம் ஆமாம்.
நீங்கள் சந்திரபாபு நாயுடு கிட்ட ஒரு தெலுங்கு தேசம் மெஜாரிட்டி பெற்றிருக்காரு. இப்போ அதிமுக வந்து கேட்டால் என்டிஏ ஆட்சி தானே வரப்போகிறதுன்னு கேட்டால் இல்லைங்க அதிமுக ஆட்சின்னுவாங்க.
ம்
ஸோ அதிமுக வந்து பங்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை அதிகாரத்தில். அது பாஜகவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அதே மாதிரி திமுகவும் பங்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இயல்பாகவே மெஜாரிட்டி பெற முடியல வச்சுக்கோங்க ரெண்டு கட்சிகளுக்குமே, அதிமுக திமுகவுக்கு. அப்போது நீங்கள் கூட்டணி கட்சிகளோட இடங்களை நாட வேண்டிய கட்டாயத்தில் வரும்பொழுது அப்போ நீங்கள் இந்த வாட்டி இது இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகாரத்தில் பங்கு கொடுக்காம நீங்கள் தப்பிக்க முடியாது. அப்படி கொடுக்கல வச்சுக்கோங்க, அது வந்து அந்த ஆட்சியை வந்து ஒரு அதோட நிலைத்தன்மையை பாதிக்கும். ஆக்சுவலாக இப்போ சூழல் மாறி இருக்கு.
இல்ல, சூழல் மாறி இருக்கா சார் இப்போ இருக்கிற?
இப்போ எல்லாருமே பதவி தான் சார். பதவி இல்லாட்டி யாருமே, ஏன்னா நீங்கள் அதோட நல்ல பேர் கெட்ட பேர்லாம் உங்களுக்கு வரும்போது நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் அதை அனுபவிக்கணும்? ஆட்சிக்கு உள்ள கெட்ட பேர் எங்களுக்கு வந்து சேரும்போது நாங்கள்
இல்ல கட்சியா கேட்கல சார், இப்போ தேர்தல் நிலைமை இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கல அப்படின்ற மாதிரியான மாறி இருக்கா?
அப்படிலாம் வருதுன்னு நான் சொல்ல வரல. வரலைனால் நான் திமுகவுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஒரு எட்ஜ் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எதிரில் வந்து பலமான கூட்டணி இன்றைக்கி வரையும் அமையலை, நாளைக்கு எப்படி அமையுதுன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி லெவலில் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு எதிரான போக்கு இருக்குன்னா திமுகவுக்கு எதிரான போக்குகளும் இருக்குது. ஆனால் திமுக ஆட்சியை விட்டே நீக்கணுன்ற ஒரு எண்ணம் மக்களுக்கு வந்துச்சான்னா அது இன்னும் வரல. அது எலெக்ஷன் நெருக்கத்தில் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. அப்போது மெஜாரிட்டி பெறலைன்னா தான் நான் சொல்கிறேன். சப்போஸ் அது மெஜாரிட்டி வரலைன்னா தான், ஆனால் இன்றைக்கி தேதியில் அது மெஜாரிட்டி வரக்கூடிய லெவலில் தான் இருக்குது. நாளைக்கு சுச்சுவேஷன் மாறலாம். பல சம்பவங்கள் இந்த தேர்தல் ஆண்டில் பல சம்பவங்கள் ஆளுங்கட்சிக்கு ரொம்ப சங்கடமான விஷயங்கள்லாம் நிறைய வரும். இப்போ சிவகங்கை காவல் மரணம் வருது, கரூரில் இது தள்ளுமுள்ளில் இறந்து போனதெல்லாம் வருது, இப்போது கோயம்புத்தூர் விஷயம் வருது. இந்த மாதிரி பல விஷயங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கலாம். ஊழல் விஷயங்கள் பலது வருது வெளியில். இடி வந்து மணல் கடத்தல்ன்றான், அப்பாயின்மெண்ட்டில் வந்து 888 கோடி ஊழல்ன்றான், இதெல்லாம் சொல்கிறான். இது மாதிரி பல விஷயங்கள் திமுகவுக்கு எதிராக வரும்பொழுது அப்படியே அது ஒன்று சேர்ந்து வரும்போது நாளைக்கு வந்து அது எதிர்பார்த்த வெற்றியை பெறுமான்ற ஒரு கேள்வி வரும்ல. அது திமுக எப்படி சமாளிக்கிறாங்க? திமுகவுக்கு ஒரு ப்ரோ இன்குபன்சி இருக்குது. அவங்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, இல்லை அவங்க பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, காலேஜ் போகிற பெண்களுக்கு கொடுக்குறாங்க, இல்லை பிரேக்ஃபாஸ்ட் போடுறாங்க, இல்லை வந்து பல இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க, வேலை வாய்ப்பு 32 லட்சம் பேர் கொடுத்துருக்காங்க, பல ஸ்கீம்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு அவங்க ஒரு ஸ்கீம் வச்சு அவங்க ஓட்டு கேட்குறாங்க வச்சுக்கோங்க. அது மக்கள் அந்த பெனிஃபிஷரிஸ் அவங்களுக்கு ஓட்டு போட்டால் கூட வின் பண்ணிடலாம். ஸோ ப்ரோ இன்குபன்சிக்கும் ஆன்டி இன்குபன்சிக்கும் ஒரு போட்டி நடக்கும். அதில் வந்து எது பலமாக இருக்குன்னு பார்த்து யார் வின் பண்ணுவாங்கன்னு நம்ம அப்போ தான் தீர்மானிக்க முடியும். அது தேர்தல் நெருக்கத்தில் தான் வந்து மக்கள் எப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னு நமக்கு புரிய வரும். இன்றைக்கி தேதியில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்குது, நாளைக்கு எப்படின்னு சொல்ல முடியாது.
ஆனா திமுக தலைமை எப்படி சார் பாக்குது? இப்போ காங்கிரஸ்ல இங்க தமிழ்நாட்டு அளவுல இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கள் வருது அப்படின்னும் பொழுது இது திமுக தலைமை எப்படி பார்ப்பாங்க?
இல்லை, முதல்ல காங்கிரஸ் தலைமை எப்படி பார்க்கணும்னு பார்க்கணும். காங்கிரஸ் தலைமைக்கு, காங்கிரஸ் தலைமை பிரியங்காவோ இல்லை ராகுல் காந்தியோ அவங்க வந்து திமுக விட்டு போகிற மாதிரி ஐடியாலாம் இப்போ இல்லை.
அதாவது டெல்லி தலைமை சொல்றீங்க.
இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற காங்கிரஸ்காரங்க வந்து பேசுகிறாங்களே தவிர அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் இருக்குது சார். அதாவது திமுக ஏதாவது பிரச்சனை பண்ணால் ஒரு ஆல்டர்னேட் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, இது விஜய் இருக்கார்.
ஓ,
அந்த ஆல்டர்னேட் இருக்கிற தைரியத்தில் அவங்க பேசுகிறாங்க. ஆக்சுவலாக முந்திலாம் அந்த மாதிரி ஒரு அதிமுகவோட அவங்க சேர மாட்டாங்க. இப்போ வந்து நேரம் அதிமுக பாஜகன்னு சேர முடியாது. இப்போது விஜய்னு ஒருத்தர் இருக்கிறதுனால இந்த திமுக கூட்டணி கட்சிகளுக்கே என்னென்னா திமுக ஏதாவது பிரச்சனை பண்ணால் நேரம் அங்கே போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
எல்லாருக்குமேவா இல்ல காங்கிரஸ்க்கு குறிப்பா சொல்றீங்க?
காங்கிரஸுக்கும் இருக்குது, அது இப்போ திமுக கூட்டணி கட்சிகள் இருக்கிற பல பேருக்கு வந்து இடங்கள் நிறைய கேட்பாங்க.
ம்
அதில் ஏதாவது ரொம்ப பிரச்சனை வந்தது அப்படின்னா வந்து அவங்களுக்கு ஒரு இடம் இருக்குது. அதனால தான் எல்லாருமே விஜய்லாம் கார்டை ஏன் ஓப்பனாக வச்சுருக்காரு. இன்னும் இது எந்த விதமான கமிட்மெண்ட்டும் இல்லாமல் ஜனவரி மாதம் தான் டிசைட் பண்ணுவோன்னா எந்த மற்ற கூட்டணியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்ல.
ம்
திமுக கூட்டணியில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அவங்களுக்கு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு. ஆனால் வின் பண்ணுவாங்களே தெரியாது. விஜய் கூட போய் சேரலாம், வின் பண்ணுவாங்களே தெரியாது. ஆனால் ஒரு இடம் மட்டும் இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் காங்கிரஸ் என்ன நினைக்கிறாங்க, திமுகவோட போகிறது ஐடியல்னு நினைக்கிறாங்க. 29 அவங்களுக்கு வந்து 26ன்றதோட 29 ரொம்ப முக்கியம்.
ம்
ஏன்னா இப்போது 24 தேர்தலில் பாஜக 240 இடங்கள் தான் பெற்றது. 29 தேர்தல் இன்னும் குறையறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அப்போது தன்னுடைய ஷேரை இன்க்ரீஸ் பண்ணணும்னா சதர்ன் ஸ்டேட்ஸ் தான் நம்பியிருக்காங்க பெரும்பாலும். அப்போ தமிழ்நாட்டில் அவங்க வந்து திமுக வந்து ஒரு முக்கியமான பார்ட்னராக இருக்கும்போது அதை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை சார், 29 முக்கியம் அப்படின்னா அப்போ தமிழ்நாட்டிலையுமே காங்கிரஸோடைய அந்த ஸ்டேக்கை வந்து அதிகரிக்கணும் இல்லையா?
தமிழ்நாட்டில் வந்து சட்டமன்றத்தில் அதிகமான இடங்கள் கேட்பாங்க, அதில் ஒரு 1-2 இடங்கள் கூட கூட வாங்குவாங்க. ஆனால் ரொம்ப தகராறு வந்து பிரிஞ்சு போகிற மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுவாங்களான்னா நம்ம அரசியலில் வந்து எதையுமே நம்ம இது நடக்காதுன்னுலாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனால் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு தான் சொல்லுவேன்.
இல்லை சார், ஏன் கேட்குறேன்னா 80 காலகட்டங்களில் வந்து அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் வந்து காங்கிரஸுக்கு வந்து பார்லிமெண்ட்ல அதிக சீட்டு கொடுத்து அசம்பிளியில், ஆமாம் அந்த டைமில், ஸோ அசம்பிளியில் வந்து ஒரு சீட்டும் இல்லாமல் அந்த மாதிரி நிலைமை ஏற்படுது.
80 71
ஸோ அந்த ஒரு ஆஸ்பெக்டில் வந்து காங்கிரஸ் வந்து ஸ்டேட்டில் வந்து அசம்பிளியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றத டெல்லி தலைமை நினைக்க மாட்டாங்களா?
டெல்லி தலைமையை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு பார்லிமெண்ட் தான் முக்கியம். இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர முடியாது, நீங்கள் கூட்டணி கட்சியாக தான் இருக்க முடியும். ஸோ 29ல் 9ன்றதை 12ஆக மாற்ற முடியுமான்னு நினைப்பாங்களே தவிர அவங்க இந்த அசம்பிளி தேர்தலை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் இங்கே இருக்கிற லோக்கல் காங்கிரஸ்காரங்களுக்கு அதிகாரத்தில் பங்குன்றதில் ஒரு ஆசை இருக்கலாம்
இல்லை சார், அன்றைக்கே இந்திரா காந்தி அவர்கள் ஒரு தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிருந்தாங்க. அதே மாதிரியான ஒரு தவறு இப்போ பண்ணுவாங்களா?
சார். அதுக்கப்புறம் 71க்கு அப்புறம் 80ல் சார் கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி தொகுதி போட்டி போட்டாங்க சட்டமன்றத்தில். காங்கிரஸும் டிஎம்கேவும் தோத்தாங்க எம்ஜிஆர்கிட்ட. ஸோ அது வந்து இப்போ எப்படி இப்போது ஜேடியும் ஆர்ஜேடியும் 101 101 போட்டி போடுறாங்க பாருங்க. அங்கே ஒருத்தர் காலம் ஒருத்தர் வாரதில் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஏன்னா இவன் அதிகமாக வரக்கூடாதுன்னு அவன் நினைப்பான், அவன் அதிகமாக வரக்கூடாதுன்னு இவன் நினைப்பான். அங்கே அந்த மாதிரி ஒரு கேம் ஓடும் ஆக்சுவலாக. ஏன்னா பாதி பாதி போட்டி போடுறதுனால அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பாயிண்ட் என்னென்னா அந்த காலம்லாம் மாறி போச்சு. காங்கிரஸுக்கு செல்வாக்கு இருந்த காலம்லாம் மாறி போய் இன்றைக்கி 5% ஓட்டோ 4% ஓட்டையோ இருக்காங்க. அதனால் அசம்பிளியை பொறுத்த மட்டும் அவங்க வந்து ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இல்லை, அதிகாரத்தில் பங்கு கொடுத்தா போகிறோன்றது லோக்கல் காங்கிரஸ்காரங்களோட எண்ணமாக இருக்குது. அவங்க இன்னொரு ஆல்டர்னேட்டாக விஜய் ஏன் வச்சுருக்காங்கன்னா, விஜய்க்கு வந்து கேரளாவில் செல்வாக்கு இருக்குது, கேரளா எலெக்ஷன்ஸ் அவர் பிரச்சாரம் பண்ணுவார், அவர் கூட இருந்தால் பெட்டர்னு நினைக்கிறாங்க. அது வந்து காங்கிரஸில் ஒரு தரப்பில் நினைக்கலாம். ஆனால் காங்கிரஸ் ஹைகமாண்ட் இன்னும் அந்த மைண்ட் செட்டுக்கு வரல, திமுகவோட இருக்கணுன்ற மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. ஆனால் நாளைக்கே வந்து திமுக மெஜாரிட்டி பெறலைன்ற போது அதிகாரத்தில் பங்குன்ற விஷயத்தை வற்புறுத்துவாங்கன்றது உண்மை. அப்போ மேலிடமும் வற்புறுத்துவாங்க. ஏன்னா சூழல் மாறி இருக்கு ஆக்சுவலாக.
ஓ, ஸோ அதுக்கான ஒரு விதையா வந்து இப்போவே மாநில தலைமை வந்து ஒரு பேச்சை வந்து ஓப்பன் பண்றாங்களே இது.
கண்டிப்பாக அதெல்லாம் ஒன்று, அது வந்து திமுக கையில் தான் இருக்குது. திமுக மெஜாரிட்டி பெற அளவுக்கு உழைச்சி மெஜாரிட்டி பெறணும். அது மெஜாரிட்டி பெறலை அப்படின்ற போது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வருது. கூட்டணி கட்சிகளை நம்பி தான் ஆட்சி நடத்தணும்னா பங்கு கொடுக்கலைன்னா இந்த வாட்டி ஆட்சி அது சப்போர்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா சார், திருமா அவர்கள் இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார் முதல்ல. அதன் பிறகுதான் வந்து விஜய் அவர்கள் வந்து நான் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனா அதற்கே வந்து திருமா அவர்கள் வந்து இந்த கூட்டணி ஆட்சின்றது வந்து ஆடி தள்ளுபடி மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு அவர் வந்து சைலண்ட் ஆயிட்டார். இப்போ காங்கிரஸ் ஒரு பக்கம் கேட்குதுன்னு பொழுது அடுத்து திருமா அவர்களும் இந்த வாய்ஸை ரைஸ் பண்ணுவாரா?
எல்லாருமே ரைஸ், எக்ஸப்ட் கம்யூனிஸ்ட் தவிர மற்ற எல்லாமே ரைஸ் பண்ணுவாங்க சார். கம்யூனிஸ்ட் இல்லை, நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், ஈவன் MDMK கூட ரைஸ் பண்ணுவாங்க, சொல்ல முடியாது. அதெல்லாம் வந்து அது வந்து இப்போ இந்த மாறி இருக்கிற இந்த காலகட்டம் பழைய காலகட்டம் மாதிரி கிடையாது. அதனால் இந்த வாட்டி நீங்கள் திமுகவோ அதிமுகவோ மெஜாரிட்டி வரல, வெறும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக தான் வராங்க. கூட்டணி கட்சிகளை நம்பி தான் ஆட்சின்ற போது ஆட்சியில் பங்கு என்ற விஷயத்துக்கு ஒப்புக்கொள்ளாமல் ஆதரவு தர மாட்டாங்க.
உங்க நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி சார்.
Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.